வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளோட வாழ்க்கை இன்னும் எவ்வளோ தூரம், எவ்வளோ நாள் இருக்குது, எவ்வளோ வருடங்கள் இருக்குது, அதுக்கு நம்மளோட ப்ரிப்பரேஷன் என்ன, அதுதான் முதல் கேள்வி. அப்போ இலக்குகள், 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 நேரம், நேரம், நேரம். ஓகே, இப்போ இந்த இலக்குகளை எப்படி three months first of all நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எல்லாருமே இலக்குகள் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, அதை அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள் சரியாக இருக்கா. அப்புறம் சார் கோல்டன் ஹவருக்கும் என்ன சொல்கிறது நைன்டீன் நைன்டி ஒனுக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ்? ஒன்றுமே கிடையாது. கோல்டன் ஹவர்ன்றது இருபது நிமிஷம், இருபது நிமிஷம், இருபது நிமிஷம். நைன்டீன் நைன்டி ஒன்றது எவ்வளோனா thirty minutes, thirty minutes, thirty minutes, அவ்வளோதான். ஒன்றரை மணி நேரம். டைம் இருக்கவங்க அதை பண்ணுங்கள். இது இல்லைன்னா கோல்டன் ஹவர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஒன் ஹவர்ன்றது வேல்யூபிள் டைம். ஓகேவா? அதனால் வந்து முதல் இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல் த்ரீ மந்த்ஸ்க்கான கோலை செட் பண்ணுங்கள். இப்போ கடன் இருக்குது, இல்லை பிஸ்னஸில் ஜெயிக்கணும், நான் ஏதாவது புதுசாக ஒரு கோர்ஸ் படிக்கணும், இதை இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டேன், இதை நம்ம பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்களும். அப்புறம் மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு டைரி போடுறது நல்லது. இந்த டைரி வந்து எப்படி என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான டைரி. அதில் என்ன எழுதணும்னா, நான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நான் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது என்ன அப்படின்னா, டைம் பிளானர்னு ஒன்று இருக்கும். இந்த நேரத்தை எப்படி வீணாம வீணாக்காமல் இருக்கிறதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். அந்த டைம் பிளானரை வாங்கி நிறைய கடைகளில் கிடைக்கும். அது அது எப்படின்னா டைமிங் ஹவர்ஸில் இருக்கும். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆரம்பித்து நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். இப்போ அதை வாங்கி எழுதும்போது என்ன ஆகும்னா, எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு இந்த மாதிரி எந்திரிப்பாங்க. அவங்க வந்து மார்னிங் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டார்ட் பண்ணுறது எல்லா விஷயங்களுமே ஒரு மனுஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் ஸ்டெப் நான் சொல்கிறது, எதை வேணால் பண்ணாமல் இருக்கலாம், நாலு டு நாலு இருபது தூங்கவே கூடாது காலையில். ஃபோர் டு ஃபோர் டுவெண்ட்டி யார் தூங்குறானோ அவன் வந்து நார்மலான லைஃப் தான் இருக்கும். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறது, இதெல்லாம் சராசரி மனிதர்கள் பண்ணுறது. ஏழு மணி, எட்டு மணி, சில பேருக்கு பத்து மணி. ஜெயிக்கணுமா ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், ஃபோர் ஓ கிளாக் நீங்கள் முழிச்சிருங்க. முழிச்சிருந்தா என்ன பண்ணுன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம். First of all four to four twenty அந்த அந்த டைம் வந்து நமக்கு கிடைக்கும் ஒரு அட்டகாசமான டைம். இன்றைக்கி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், வந்து பொலிட்டீஷியன்ஸில் இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்களோட அவங்கள நீங்கள் செக் பண்ணிங்கன்னா மிக அசாதாரண சக்ஸஸை கொடுத்தவங்க, சாதாரண சக்ஸஸ் அசாதாரண சக்ஸஸ் கொடுத்தவங்க எல்லாருமே ஃபோர் டு ஃபோர் டுவெண்ட்டி தூங்கியிருக்க மாட்டாங்க. நாலு மணிக்கு ஒருத்தவங்க எந்திரிச்சு உக்காந்துட்டாங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. வேறு எந்தமே நீங்கள் பண்ணி பாருங்களேன். சரியா? இப்போ நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் பேசியிருக்கோம். என்ன அப்படின்னா, இலக்குகள்லாம் என்ன, இலக்குகளை ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும் கோலை செட் பண்ணுங்கள். மூணு மாதத்தில் எனக்கு என்ன கிடைக்கணும், அப்போ ஒரு மாதத்தில் என்ன கிடைக்கணும், ஒரு நாளுக்கு என்ன கிடைக்கணும், ஒன்று. ரெண்டாவது, கோல்டன் ஹவருக்கும் நைன்டீன் எயிட்டி ஒனுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் டுவெண்ட்டி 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 அது, தேர்ட்டி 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 இது. சரியா? முதல் தொண்ணூறு நாட்களில் முதல் தொண்ணூறு நிமிஷத்தை ஒரே ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்றதான் நைன்டீன் நைன்டி ஒன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எதையுமே தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடுறதால எந்த ஒரு சக்ஸஸும் கிடைக்காது. ஓகே. நாலாவது, ஒரு டைம் பிளானர் வாங்குங்க. டைம் பிளானர் கடைகளில் கிடைக்கும். அது